அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பா. வாருங்கள் அனைவரும். பொங்கல் வச்சாச்சா உங்கள் வீட்டில் அனைவரும்? இதுதான் என் பெரிய பையன்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அனைவருமே சிறுவர் முதல் பெரியவர் வரை பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி மகிழ்ச்சியாக பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். அனைவரும் மகிழ்ச்சியாக பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். பொங்கலோ பொங்கல் என்று அனைவருமே கூறுங்கள், சொல்லுங்கள். நம் சொல்லும் தித்திக்கும் நாளாக அமையட்டும். தித்திக்கு நாளாம் திருநாள், தை ஒன்றா நம் திருநாள். நண்பர்களே, நீங்களாம் பொங்கல் வச்சு உங்கள் வீட்டில் அனைவரும் சாமி கும்பிட்டாச்சா?
பொங்கலோ பொங்கல்.
சாப்பிட்டாச்சா?
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அனைவரும் பொங்கல் வைத்து சாப்பிட்டாச்சு.
ஒன்று ஊத்திட்டு.
நண்பர்களே, வெண்பொங்கல் மற்றும் சர்க்கரை பொங்கல் வாருங்கள், அனைவரும் சாப்பிடலாம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.